வணக்கம், என் பெயர் திர்திக்கா. நான் மலேசியாவில் உள்ள அலகார் தோட்ட தமிழ் பள்ளியில் பயில்கிறேன். என் கதையின் தலைப்பு அம்மாவை காணோம். ஒரு காட்டுல அம்மா கரடி தான் பிள்ளைங்களுக்கு எப்படி மரம் ஏறுனதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு சத்தம், அழுகிற சத்தம் கேட்டுச்சாம். அப்ப அம்மா கரடி மேல இருந்து கீழே எட்டி பார்த்தாங்க. ஆனா யாரும் அழுகலையாம். கொஞ்ச நேரம் சென்று அழுகிற சத்தம் கேட்டுச்சாம். அப்ப அம்மா கரடி திரும்பியும் மேல இருந்து கீழே எட்டி பார்த்தாங்களாம். அப்ப அம்மா கரடி மேல இருந்து கீழே இறங்கி அவங்க பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போய் அங்கும் இங்கும் எட்டி பார்த்தாங்களாம். ஆனா அங்க யாரும் அழுகலையாம். அப்ப மூணு பிள்ளைங்கள ஒரு பிள்ளை சொன்னிச்சாம், அம்மா உங்க பின்னாடி யாரோ ஓடி வந்து ஒளிஞ்சிருக்காங்க, அந்த மரத்து பின்னாடி உங்களை பார்த்து யாரோ ஓடி வந்து ஒளிஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்களாம். அப்ப அம்மா கரடியும் மூணு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப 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 கவனமா அந்த பின்னாடி அந்த மரத்து பின்னாடி அப்படியே போனாங்களாம். அப்ப கண்ணை மூடிக்கிட்டு அந்த மரத்து பின்னாடி ஒரு முயல் குட்டி இருந்துச்சாம். சத்தம் போடாம அழுதுகிட்டு இருந்துச்சாம். அப்ப அம்மா கரடி சொன்னிச்சாம், அடடே முயல் குட்டியா, பயப்படாத, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், அடடே முயல் குட்டியா அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா முயலுக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சாம் இவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்து. அப்ப ஒரு கரடி அந்த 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 முயல் மேல தோலை போட்டு பயப்படாத, என் அம்மா ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னிச்சான். முயலுக்கு கரடியோட பேச்சு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சாம். அப்ப முயலு இந்த அம்மா கரடி மேல இருந்து கீழே எட்டி பார்த்துச்சாம். மேல இருந்து கீழே பார்த்துக்கிட்டு இருந்துச்சாம். அப்ப அம்மா கரடி கேட்டாங்களாம், உன்னோட முகவரி என்ன, உங்க முகவரி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்களா. அப்படின்னா என்ன அதுன்னு முயல் கேட்டுச்சாம். முகவரின்னா என்னதா? முகவரினா உப்பு குளம் மூங்கில் தோட்டம் தான் எங்களோட முகவரி, உங்க முகவரி என்ன அப்படின்னு முயல்கிட்ட அம்மா கரடி கேட்டாங்களாம். முயல் சொன்னிச்சான், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொன்னிச்சான். அப்ப அம்மா கரடி கேட்டாங்களாம், உங்க வீட்டுங்களுக்கு என்னெல்லாம் அடையாளம் இருக்கு அப்படின்னு கேட்டாங்களாம்.
முயல் குட்டி சொல்லிச்சான், வேகமா காத்தடிக்கும், மரம்லாம் பச்சை பச்சைன்னு இருக்கும், காலையில குருவிகள் சத்தம் போடும், வானத்துல சுர்ருன்னு காத்தடிக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப கரடி அம்மா சொன்னாங்கன்னா, அதெல்லாம் அடையாளம் இல்லை, அதெல்லாம் எப்போதும் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டோன்னே முயலுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையாம். அப்ப முயல் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்ப அவங்க அம்மா அப்பா நெய்யா நெய்யான்னு அவங்க அம்மா அப்பா ஓடி வந்தாங்களாம். அப்ப முயல் அவங்க அம்மா அப்பா பார்த்து ரொம்ப மகிழ்ச்சான். அப்ப கரடி அம்மா வந்து சொல்லிச்சு, கரடி அம்மா பார்த்துட்டோன்னே முயலோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சான். அப்ப கரடி அம்மா சொல்லிச்சான், பயப்படாத, நான் உங்களை இன்னும் செய்ய மாட்டேன், உங்க பிள்ளைக்கு முகவரினா என்னது கற்றுக் கொடுங்க, உங்க வீட்டில் இருக்கிற அடையாளம்லாம் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னே முயலோட அம்மா அப்பாவும், ஓ சரி இது எங்க தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்ப கரடி அம்மா அதெல்லாம் விடுங்கன்னு சொல்லி ஒரு கூடு நிறைய பழங்கள் கொடுத்து அனுப்பிட்டாங்களாம். அதுதான் கதை. நன்றி.